Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் நான்கு. அங்கே அவள் பின்னே நின்றான் அபிமன்யு. அவனை பார்த்தவளுக்கு உதடுகள் ஒட்டிவிட்டது. வேர்வை முத்து முத்தாக வழிய தொடங்க பயத்துடன் அவனை பார்த்தாள். மாமா, இங்க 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 என்ன பண்றீங்க? தூக்கம் வரல, சோ கார்டன் வந்தேன். இவர் யாரு இவ்ளோ கோபமா புரியாத பாஷையில கத்திட்டு இருந்த? அவளுக்கு அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சு ஒன்று வந்தது. அவனையும் மின்னையும் மாறி மாறி பார்த்தவள், இவரு என் கூட படிச்சவர், எங்களுக்கு இடையில சின்ன சண்டை, அவ்வளவுதான் மாமா, நாம கிளம்பலாம். மின், அகல், ஹூஸ் this? அவன் ஆழமாய் அபியை பார்த்து கேட்க அவளோ அவனை அலட்சியப்படுத்தி விட்டு, it's not your business கூறியவள் நொடியும் தாமதிக்காமல் உள்ளே போக அவள் பின்னாலேயே ஓடிச் சென்றான் அபிமன்யு. அடுத்த நாள் காலை அழகாக புடவையில் தயாராகி இருந்தாள். எல்லோர் முகத்திலும் மகிழ்ச்சி பொங்கி வழிந்து கொண்டு இருந்தது. ஆனால் யாழ் முகம்தான் வாடி போய் இருந்தது. மற்றவர் கண்களுக்கு அது தெரியவில்லை என்றாலும் கூடவே அபியின் கண்கள் அதனை குறித்து கொண்டது. சியோல் நேஷனல் யூனிவர்சிட்டி கம்யூனிகேஷன் அந்த பல்கலைக்கழகம் இன்று கூட்டத்தால் நிரம்பி வழிந்து கொண்டு இருந்தது. இவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடத்தில் சென்றமர விழா இனிதே ஆரம்பமாகியது. Miss Yazhini Kirubakaran, bachelor in radio communication. அவள் பெயர் வாசிக்கப்பட எழுந்து சென்று தனக்கான மெடலை பெற்று கொண்டு வந்தாள். அவளை அழகாக படம் பிடித்தது கேமரா. அருளினிக்கு எல்லாம் புதிதாக இருக்க ஆசையாக தமக்கையை பார்த்து கொண்டு இருந்தாள். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிவடைந்திருக்க வெளியே வந்திருந்தனர். கிருபாகரனும் பாக்கியவதியும் மகளை அணைத்து தங்கள் மகிழ்ச்சியை உணர்த்தினர். அருள், அக்கா சூப்பர்க்கா என்று சிரித்தாள். அபி, சரி சரி வாங்க, டைம் ஆகுது, நம்ம ரூமுக்கு போகலாம். யாழ், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, இன்னைக்கு தானே லாஸ்ட் டே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன். கிருபாகரன், தனியா வா, அருளையும் கூட வச்சுக்கோ. வேணாம்ப்பா, எனக்கு பழகின இடம் தானே, இவளை கூட்டிட்டு போனா நான் இவ கூடயே இருக்கணும், மத்தவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அதனாலதான்ப்பா. ஆமாங்க, அவ சொல்றதும் சரிதானே, நாம போகலாம், அவ எல்லாரையும் மீட் பண்ணிட்டு வரட்டும். அபி, ஓகே இனி, அப்போ நான் எல்லாரையும் ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறேன், ஏதாவது பிரச்சனைனா எனக்கு போன் பண்ணு என்றவன் மற்றவர்களை கூட்டி சென்றான். அவர்கள் கண்ணை விட்டு மறைந்ததும் ஃபேன்ஸ் மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு ஓடினாள். அவள் மனசாட்சி காரி துப்பியது அவளை. நேத்து ரோசமா பேசிட்டு இன்னைக்கு அவனை பார்க்கவே போறியா? என்னால மின்ன பார்க்காம இருக்க முடியல, நான் என்ன பண்ணுவேன்? கடைசியா ஒரு முறை அவரை பார்க்கணும். நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி என திட்டிய மனசாட்சி மறைந்து விட இவளும் அந்த ஹாலுக்குள்ளே நுழைந்தாள். அவர்களை பார்க்க பெரிய கூட்டமே திரண்டிருந்தது. புடவையில் இவள் மட்டும் வித்தியாசமாய் இருக்க அனைவரும் ஒரு மாதிரியாக பார்த்தனர். அவள் கருத்தில் அவையெல்லாம் பதியவே இல்லை. அவள் எண்ணம் முழுவதையும் மின்னே ஆக்கிரமித்திருந்தான். ஒயிட் கலர் லூஸ் டிஷர்ட், தலையில் ஃபேன் ஒருத்தி கொடுத்த மலர் வளையம், உதட்டில் நிறைந்த புன்னகை என பார்க்க அழகாக இருந்தான் அவன். அவள் மனம் நொடியில் வாடி போனது. அப்போ மின் என்ன மிஸ் பண்ணலையா? நான் தான் அவன் இல்லாம ஏங்குறனா? நினைக்க நினைக்க கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. கடினப்பட்டு உள்ளே இருந்தவள் அவனை சந்திக்க என லைனில் நின்றாள். ஒவ்வொருத்தராக முன்னேற இவள் முறையும் வந்தது. அவள் ஹேண்ட்பேக்கில் இருந்து ஒரு செயினை கையில் எடுத்து கொண்டாள். இவள் வருகையை அவன் முதலிலேயே அறிந்து இருந்தான். அவள் வந்தது முதல் இப்போது தன் அருகே நிற்கும் வரை அவளின் முக பாவனைகளை யாரும் அறியாமல் கடைக்கண்ணால் பார்த்தபடிதான் இருந்தான். முதலில் வூ தான் இருந்தான். அவனிடம் அவள் பேசத் தொடங்க மின்னின் கவனம் அவர்கள் பேசுவதில் தான் இருந்தது. ஹாய் வூ, எனக்கு உங்க மூணு பேரோட பாட்டும் ரொம்பவே பிடிக்கும். உங்களை ஒரு தடவையாச்சும் பார்த்துடணும் தான் இங்க வந்தேன். உங்க டான்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் வூ, என் கூட செல்ஃபி எடுத்துக்கிறீங்களா? அவள் குரல் ஆசையாக ஒலித்தது. அவர்களை விட ரொம்பவே குட்டியாய் கியூட்டாய் இருந்தவளை வூவிற்கு மிகவும் பிடித்து போக அவள் தோள் மேல் கை போட்டு புகைப்படம் எடுத்து கொண்டான். Thank you வூ, உங்க லட்சியம் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். உலகத்துல எந்த மூலையாச்சு இருந்து உங்க சாங்ஸை நான் பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பேன் என்றவள் அடுத்து வந்தது ஹூனிடம். ஹாய் சார், உங்க லீடர்ஷிப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தலைவனா ரெண்டு பேரையும் நீங்க வழி நடத்துற முறை எனக்கு பிடிக்கும் சார். இந்த புத்தகம் எனக்கு ரொம்பவே பிடிச்ச புத்தகம். இந்த புக்ல ஆட்டோகிராஃப் போட்டு தர முடியுமா sir? Please don't call me sir. தெரியல சார், உங்களை உங்கள்கிட்ட மதிப்பு தான் வருது என சிரிக்க அவன் முகத்தில் இருந்த சிரிப்பில் கவரப்பட்டவன் அவள் கொடுத்த புத்தகத்தில் சைன் பண்ணி கொடுத்தான். அடுத்தது மின்தான். அருகில் தான் இருக்கிறான். ஆனால் அங்கே செல்ல அவளுக்கு தயக்கமாகவும் அருவருப்பாகவும் இருந்தது. அவனை தவிர்க்க முடியாது. அவன் அருகே போய் நின்றாள். அவன் அவள் முகத்தை தான் ஆராய்ந்தான். எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹாய் சார், எனக்கு இந்த செயின் ரொம்பவே பிடிச்சது. நீங்க இதை வச்சுக்கிறீங்களா? Call me Min. No sir, I can't. இதை வச்சுக்கோங்க என்றவள் அதனை அவன் கையில் திணித்தவள் வெக்கத்தை விட்டு அவனிடம், உங்களை ஒரு முறை ஹக் பண்ணிக்கலாமா சார்? அவள் கண்ணில் இன்னதென்று சொல்ல முடியாத அளவுக்கு வலி தெரிந்தது. அவன் எழுந்து வந்து அவளை கட்டி கொண்டான். அவன் காதினுள், மிஸ் you யாழ், உன்னோட லைஃப என்ன நினைச்சு ஸ்பாயில் பண்ணாம அழகா வாழு. எனக்கும் உனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது, நான் உன்னை கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன் என்றவன் அவளை தன்னிலிருந்து பிரிக்க எதுவும் சொல்லாது அங்கிருந்து ஓடிவிட்டாள். இன்னும் ஒரு நிமிடம் இருந்திருந்தாலும் அவள் நிச்சயம் அழுதிருப்பாள். போகும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் மின், அவளை தடுக்கும் எண்ணம் அற்றவனாய். நேற்று யாழ் அமர்ந்திருந்த கார்டனில் இன்று அருள் அமர்ந்திருந்தாள். அவள் மனம் வெம்மி துடித்துக் கொண்டே இருந்தது. அவர்கள் தாய் தகப்பன் பேசிக் கொண்டிருந்ததே அவள் மூளைக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. யாழும் தன்னோட கனவான இந்த படிப்பை முடிச்சுட்டா, இனி அவளுக்கு கல்யாணம் பண்ணிடணும் அவள் தாய் கூறினாள். அதுக்கு என்ன பாக்கியா, அவகிட்ட சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே. நான் சொன்னா என் பொண்ணு கேப்பா. ஆமாங்க, இனி சொல்ற பேச்ச கேப்பா. அபிக்கும் வயசாகிட்டே போகுதேங்க. நம்ம அபி கூட தான் வினி கூட இருக்க போறா. அதனால எதை நினைச்சும் கவலைப்படாத பாக்கியா. அப்போ அபிக்கு தான் யாழ கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா? சின்ன வயசுலயே எடுத்த முடிவு தானே, எதுக்கும் ரெண்டு பேர்கிட்டயும் கேட்டுடலாமே. உம், அதுவும் சரிதான். அந்நேரம் தாயிடம் ஏதோ கேட்க வந்தவள் இவர்கள் பேசுவதை கேட்டு மனமுடைந்து போனாள். அவளின் ஆழ் மனதில் அபி வேரூன்றி அளவாய் இருக்கிறான். இப்போது அவளுக்கு வேறு எண்ணம் வேறு வந்து தொலைத்தது. அக்காவும் அபிமாமாவும் லவ் பண்றாங்களோ தெரியலையே, ஐயோ என்னால முடியல கிருஷ்ணா என நினைத்தவள் அமைதியாக இரவு நேரத்தை வெறித்து கொண்டு இருந்தாள். அவள் அருகே நிழலாடியது. நிமிர்ந்து பார்த்தாள். அபி அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்திருந்தான். என்ன அருள் இங்கே வந்து இருக்க? அவனை பார்த்ததும் கண்ணீர் முட்டி கொண்டு வர அவன் முன் அழுவதை தடுக்க முகத்தை வேறு புறம் திருப்பிக் கொண்டாள். அவள் கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் அடக்கி கொண்டவன், சாரி அருள்மா. அவன் குரல் மெதுவாய் ஒலிக்க நிமிர்ந்து பார்த்தால் ஏன் என்பது போல. நீ அன்னைக்கு நான் கொஷின் கேட்ட பகுதி புரியலன்னு முதல் நாளே சொன்னல்ல, நான் தான் இனி கூட பேசிக்கிட்டே இருந்ததால அதை மறந்து போயிட்டம்மா. நான் வேணும்னு கேக்கல அருள். விடுங்க மாமா, ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? ஒண்ணுமில்ல மாமா, நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டீங்களே? கேளுடா. இனி அக்கானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா மாமா? சொல்ல தெரியல, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல அவன் அடுத்து சொல்ல வருவதை கேட்காதவள் அவன் கைகளை விலக்கி விட்டு அவனை பார்த்தவள், எனக்கு இங்க குரல் ஒத்துக்கல மாமா, நான் ரூமுக்கு போறேன் என்றவள் அங்கு நில்லாமல் தனது அறைக்குள் ஓடி வந்து விட்டாள். மாமாக்கும் அக்காவை தான் பிடிச்சிருக்கு, அப்போ மாமா அக்காவை தான் திருமணம் செஞ்சுப்பாங்க. இது சரியில்ல அருள், உன் அக்காவுக்கு சொந்தமான ஒரு அபிமாமா, இனிமே அவரை நினைக்காத என மனதுக்குள் சொல்லி சொல்லி தோற்று போனவள் மெத்தையில் முகம் பதித்து போர்வையை முகம் முழுவதும் மூடி உறக்கத்திற்குள் சென்றாள். இங்கு அருள்மா, நீயும் இனியும் எனக்கு ஒண்ணுதாண்டா. ஏன்னு தெரியல, ரெண்டு பேரையும் எனக்கு பிடிக்கும்டா. நான் சொல்றத முழுசா கேட்காம ஓடிட்டா. பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்குவ, எனக்கு அந்த நம்பிக்கை முழுசா இருக்குடா என சொல்லி சிரித்தவனுக்கு தெரியவில்லை அவள் மனம் இவன் நினைத்தது போல் இல்லை என்று. காதல் இரண்டு சகோதரிகளையும் படாத பாடு படுத்தி எடுக்க அடுத்து என்ன நடக்கும் என்று இறைவனுக்குத்தான் தெரியும். என் காதலை கவர்ந்த கள்வனை காணாத கணங்கள் யாவும் கண்ணீராய் கரைகின்றதே கிருஷ்ணா. என் கண்ணீருக்கு விடை அளிப்பாயா, இல்லை கள்வனிடமே என் விதியை ஒப்படைப்பாயா? அத்தியாயம் ஐந்து. இரண்டு நாட்கள் கடந்திருந்தது. தன்னுடைய கவலைகளை எல்லாம் ஒரு பொய் சிரிப்பினுள் மறைத்தவள் தன் குடும்பத்திற்குள் நாட்டை சுற்றி காட்ட ஆரம்பித்திருந்தாள். அவளுடன் படித்த இரு நண்பர்கள் வீட்டிற்கு அனைவரையும் அழைத்துச் சென்றாள். அருள் முகத்தில் தெளிவு இல்லை, ஆனாலும் முகத்தில் போலி சிரிப்பு இருந்தது. அங்கு ஃபேமஸான ரொட்டேட்டிங் ரெஸ்டாரண்டில் அமர்ந்திருந்தனர். உணவை ஆர்டர் கொடுத்து விட்டு எல்லோரும் பேசிக்கொண்டே இருந்தனர். அபி, அடுத்து என்ன செய்யலாம்னு இருக்க இனி? என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்கிட்ட கேட்டு ரேடியோ ஸ்டேஷன்ல ஜாப் கேட்டிருக்கேன் மாமா. இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அவங்க செலக்ட் பண்ணா அங்கேயே ஜாயின் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். பாக்கியா, இப்பதானே படிச்சு முடிச்ச, கொஞ்ச நாள் வீட்ல இருந்து கோடா. பாக்கியா சொல்றது சரிதானேம்மா, பாரு என் குழந்தை எப்படி மெலிஞ்சு போயிட்டான்னு. இல்லப்பா, இப்பவே ஜாயின் பண்ணலன்னா டச் இல்லாம போயிரும். அக்கா சொல்றதும் சரிதானப்பா, வீட்லயே சும்மா இருக்க முடியுமா என தமக்கைக்கு சப்போர்ட் செய்ய. அபி, சரி சரி, நம்ம நம்ம வீட்ல போய் இத பத்தி பேசிக்கலாம், இப்போ ஒழுங்கா சுத்தி பார்க்கலாம், முதல்ல சாப்பிடுங்க. அனைவரும் உணவை முடித்துவிட்டு காருக்கு செல்ல யாழ் பில் பே செய்து கொண்டு இருந்தாள். எல்லாம் முடித்து திரும்பும் போது யார் மீதோ மோதி நிற்க அவனோ அவளை மென்மையாக அணைத்து, பார்த்து போயாள், கண்ண எங்க வச்சிருக்க என காதில் முணுமுணுத்தான். அவன் குரல் அவள் உயிர் வரை சென்று தாக்க அவனை தள்ளிவிட பார்த்தாள். ஆனால் சுத்தமாக முடியவில்லை. என விடுங்க, என் கூட அந்த ரூம் வர வரியாயால் உன்னை கிஸ் பண்ணணும் போல இருக்கு. ஷட் அப், என்ன விடு பிளீஸ் டி, ஒரு முறை உன்னை கிஸ் பண்ணணும், உன்னை ரொம்பவே மிஸ் பண்றேன்டி. இங்க பாரு, திரும்பவும் பின்னால அலைய எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. நாங்க இங்கிருந்து கொஞ்ச நாளா கிளம்பிடுவோம். நீ உனக்கு பிடிச்ச பொண்ணா, உன்னோட அந்தஸ்துக்கு தகுதியான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. இல்லைன்னா உன் கூட படுக்க எத்தனை பொண்ணுங்க வருவாங்க, அவங்க கூட என்ன வேணா பண்ணு, என்ன தொந்தரவு பண்ணாத. நான் எப்பவுமே உன்னோட பாட்டுக்கு அடிமைதான், ஆனா உனக்குள்ள இருக்க இந்த எண்ணத்தினால எனக்கு உன்னை பிடிக்கல என்றவள் சொல்லி முடிக்க அவளை வேகமாக தள்ளி விழுத்தியவன் அங்கிருந்து வேகமாக செல்ல வழிந்த கண்ணீரை துடைத்தபடி அங்கிருந்து எழுந்து நின்றாள்.
அவன் கூட வந்த பாடி கார்ட்ஸ் அவன் அவளை தள்ளி விடுவதை பார்த்து அவனுக்கு அவளை பிடிக்கவில்லை என நினைத்து அவள் கைகளை பிடிக்க வர அவர்களை கண்ணால் முறைத்தவள், என்ன டச் பண்ண உங்க யாருக்கும் உரிமை இல்லை என கத்த அவள் கத்தலில் முன்னால் சென்றவன் திரும்பி அவள் அருகே வந்து அவன் பாதுகாவலர்களை பார்த்து, இந்த பொண்ணு இனிமே என் கண்ணு முன்னாடி வரக்கூடாது, இழுத்துட்டு போங்க என கூற, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மின், என் காதல் உனக்கு புரியாது, இவங்க எல்லாம் என்னை பிடிச்சு இழுத்துட்டு போக என்னை தொடர உரிமை யாருக்கும் இல்ல, அண்ட் I hate you என்று அவள் மொழியில் கூற யாருக்கும் அவள் பேசுவது புரியாமல் போனது. கண்ணிமிக்கும் நேரத்தில் அவளை நெருங்கியவள் அவன் கன்னத்தில் அறைந்தாள். பணம் இருக்குன்னு ஆடுற மின் என்றவள் தன்னை பிடிக்க வந்தவர்களை தள்ளிவிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடினாள். வெளியே காருக்குள் இருந்தவர்கள் இவளுக்காக காத்திருக்க காரின் முன்பக்கம் ஏறி அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தாள். வண்டி மிதமான வேகத்தில் சென்று கொண்டு இருந்தது. அவள் முகம் இறுகி இருந்ததை அபியை தவிர யாரும் கவனிக்கவில்லை. அவர்கள் ரூமுக்கு வந்ததும் மெத்தையில் வந்து விழுந்தாள். அங்கே அருள் படுத்திருந்தாள். யாழ் உறக்கத்தின் பிடியில் சிக்கிக்கொள்ள அவள் போன் அலறியது. அருள் எடுத்து பார்க்க வெறும் நம்பராக இருக்க பாஷை தெரியாத காரணத்தால் அவள் அட்டன் செய்யவில்லை. தமக்கையை பார்க்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அவளை எழுப்ப சுத்தமாக விருப்பம் இல்லாததால் போனை சைலண்டில் போட்டுவிட்டு தன் மொபைலை பார்த்து கொண்டு இருந்தாள். அரை மணி நேரம் சென்றிருக்க அவர்கள் ரூம் கதவு தட்டி கேட்க அருள் சென்று கதவை திறந்தாள். கோட் சூட்டில் ஒரு மனிதர் நின்று ஏதோ சொல்ல இவளுக்கு புரியவில்லை. One minute sir, I don't know your language என்றவள் யாழை எழுப்பி வெளியே நிற்பவர் பற்றி சொல்ல அவள் தெரிந்த முடியை கொண்டையாக இட்டவள் வெளியே வந்தாள். சொல்லுங்க சார். மேம், நீங்க இப்பவே ஹோட்டலை காலி பண்ணணும். What? Yes ma'am, இந்த ரூம் மின் ஹேஜுன் சார் காலி பண்ணிட்டாரு, அதனால நீங்களும் உங்க ஃபேமிலியும் இப்பவே கிளம்புங்க மேம். சார், இந்த டைம்ல நாங்க எங்க போக முடியும்? நான் வேணும்னா இந்த ரூம்க்காக பணம் கட்டுறேன். நோ மேம், நீங்க இப்பவே ரூமை காலி பண்ணி ஆகணும். எனக்கு ஒன் ஹவர் டைம் தாங்க, நான் கிளம்புறேன். ம் okay ma'am, sorry for the inconvenience அவர் சங்கடமாக சொல்ல விரக்தியாக சிரித்தவள் அறைக்குள் வந்து போனில் ஸ்ரீலங்கா செல்ல பிளைட் எத்தனை மணிக்கு என்று பார்த்தாள். அக்கா என்னாச்சுக்கா? நம்ம இப்பவே ரூமை காலி பண்ணணும் அருள், நீ மத்தவங்க கிட்ட சொல்லு, நம்ம இப்பவே ஸ்ரீலங்கா போலாம். அக்கா எதுக்கு இவ்ளோ சீக்கிரம்? நான் வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் சொல்றேன் அருள், சீக்கிரம், நமக்கு ஒன் ஹவர் தான் டைம் இருக்கு என்க அருள் வேகமாக மற்றவர்களிடம் சென்று கூறினாள். இவளின் நல்ல காலத்திற்கு டிக்கெட்ஸ் இருக்க முக்கால் மணி நேரத்திலேயே ரூமை காலி செய்து கொண்டு ஏர்போர்ட்டிற்கு வந்தனர். பிளைட் செல்வதற்கு இன்னும் நான்கு மணி நேரம் இருந்தது. ஐவரும் ஒரு இடத்தில் அமர்ந்தனர். தாய் தகப்பனை பார்த்தவர் அவர்கள் கண்களை பார்த்து, சாரிமா, சாரிப்பா, நான் இப்போ காரணம் சொல்ற நிலைமையில இல்ல, வீட்டுக்கு போய் சொல்றேன். இப்போ நாம இங்கிருந்து கிளம்புறது தான் முக்கியம், நான் எந்த தப்பும் செய்யலம்மா என்றவள் கண்ணோரம் நீர் துளிக்க பதறி போயினர் மற்றவர்கள். அபி, நீ எதுவும் சொல்ல வேண்டாம் யாழ்.
எங்களுக்கு எங்க வீட்டு பொண்ண நிறையவே நம்பிக்கை இருக்கு. நீயா சொல்ற வர நான் இங்க எதுவுமே கேட்க மாட்டோம்டா. நாங்க வீட்டுக்கு போய் மீதிய பேசலாம் என்றவன் அவளை அணைத்து தலையை வருடி கொடுத்தான். அந்த விமான நிலையம் அவளுக்கு மின்னை சந்தித்ததை நினைவுபடுத்தியது. இதோ இதே இடத்தில்தான் அவள் மின்னை சந்தித்தது. அவள் மனத்தில் இடம் பிடித்தது எல்லாம் நினைவுகள் பின்னோக்கி சென்றது. பிளைட் லேண்ட் ஆனதும் இங்குதான் வந்து அமர்ந்தாள் அவள். அவள் ஸ்காலர்ஷிப்பில் தான் படிக்க வந்திருந்தாள். அவளை அழைத்து செல்ல வருவதாக கூறியிருந்த ஏஜென்சியின் ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆனதால் வர முடியாமல் போக எப்படி செல்வது என தெரியாது முழித்தபடி அமர்ந்திருந்தாள். அவள் அருகே மாஸ்க் அணிந்த ஒருவன் அமர அவள் பயந்து போய் அவனை பார்த்தாள். ஏய் சில்மா, ஏன் இப்படி பயப்படுறீங்க? அவனை ஒரு மாதிரி பார்த்தவள் எங்கோ பார்த்தது போல் இருக்க சிரித்துவிட்டு போனிலே அவளுக்கு பிடித்த மின்ஹேஜுவின் பாடலை ஹெட்போன் வாயிலாக கேட்டுக்கொண்டு இருந்தாள். மாஸ்க் அணிந்தவன் அதனை எட்டி பார்த்துவிட்டு அவளை மெதுவாக தட்டினான். அவள் திரும்ப, இந்த சாங் ரொம்ப பிடிக்குமா? ம் ஆமா ரொம்ப பிடிக்கும். இந்த சாங் பாடினவரை அதை விட அதிகமா பிடிக்கும். நைஸ். கொரியாக்கு புதுசா? நான் உனக்கு கடத்தல் கும்பல் இல்லம்மா. My name is Min Haejun. வேகமாக நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவன் தான் இப்போது பிடித்து விட்டால் யார் என. அவளை கண்ட மகிழ்வில் வார்த்தைகள் வரவில்லை. அவனையே அதிர்ச்சி விலகாமல் பார்த்தாள். இப்பவாச்சு நேம் சொல்லுங்கம்மா. Yazhini from Sri Lanka. Sri Lanka? Hmm yes, one of the agency country. Nice to meet you யாழ். அவள் சிரித்து வைத்தாள். என்ன பேசுவதென்று தெரியவில்லை. அவனையே ஆழமாக பார்த்தாள். பின், நீங்க ஏன் இங்க இருக்கீங்க? யாரும் பார்த்தா பிரச்சனை இல்லையா? நோ யாழ், நான் என்னோட ட்ரிப் முடிச்சுட்டு வந்தேன். கார் ரிப்பேர், சோ வெயிட் பண்றேன். கொஞ்ச நேரமாகும் கிளம்ப. நீங்க ஏன் வெயிட் பண்றீங்க? அவள் காரணத்தை சொல்ல அவளை பாவமாக பார்த்தான். என் கூட வரீங்களா? நான் உங்க ஹாஸ்டல்ல விட்டுடுறேன். நோ நோ, நீங்க போய் ஏன் எனக்காக? பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். அட பரவாயில்லம்மா, வாங்க என் கூட என்று அவளை அழைத்து கொண்டு ரெடியாகி இருந்த காருக்கு சென்றான். அவன் பாடி கார்ட்ஸ் யாரையும் வர வேண்டாம் என சொன்னதால் யாரும் வரவில்லை. அவளை ஏற்றிக்கொண்டு அவள் சொன்ன ஹாஸ்டலினுள் அழைத்து சென்றான். ஆனால் அவளுக்கு அங்கே அனுமதி மறிக்கப்பட்டது. இவளின் டீடைல்ஸ் எல்லாம் அந்த ஏஜென்சியிடம் இருப்பதால் அது இல்லாமல் அலோ செய்ய மறுத்துவிட என்ன செய்வது என்று தெரியாமல் கண் கலங்கி நின்றாள். யாழ்மா, இன்னைக்கு என் வீட்டுல தங்குங்களேன். நாளைக்கு காலையில நானே ஹாஸ்டல்ல ஜாயின் பண்ண ஹெல்ப் பண்றேன். அவளுக்கு பிடித்த நபர் என்றாலுமே அவனுடன் தனியாக செல்ல பயமாக இருந்தது. ஆனால் இவனை விட்டால் உதவும் ஆட்கள் இல்லாது போக தயங்கி நின்றாள். நான் எதுவும் செய்திட மாட்டேன் யாழ் என்க அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அண்ட் நான் சமூகத்துல நல்ல இடத்துல இருக்கிற ஒரு ஆளு. தப்பா ஏதாச்சும் நடந்துட்டா என் பேர் தான் கெட்டு போகும். இப்போ என் கூட வரீங்களா? அவள் தலை தன்னால் சம்மதிக்க ஆட அவனுடன் சென்றாள். அவளுக்கு தெரியவில்லை இனி அவள் வாழ்வு மூன்று வருடங்களுக்கு அவனுடன் தான் என்று. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.